அடுத்து நான் மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். பெரியாரிஸ்ட்னா என்ன தெரியுமா? பெரியாரிஸ்ட்னா சாமி இல்லைன்னு சொல்கிறவங்க பெரியாரிஸ்ட். வீட்டில் தெரியாமல் வந்துட்டு சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது, ஓமம் வளர்க்குறது, அப்பப்போ தெரியாமல் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்கெல்லாம் பெரியாரிஸ்ட் இல்லை. பெரியார் இப்போ ஈவேரா எப்படி இருந்தாருன்னா பொண்டாட்டியவே கோயிலுக்கு போகக்கூடாதுன்னார். நாகம்மாளை கோயிலுக்கு போன உடனே தான் இப்போ சில வாலிபர்கள் அனுப்பி என் பொண்டாட்டியை கிண்டல் பண்ணுங்கடா, அப்போ தான் கோயிலுக்கு போக மாட்டான்னு சொன்னவர். அதுதான் உண்மையான பெரியாரிஸ்ட். கோயில் பக்கமே போகக்கூடாது, பூஜைகள் எதுவும் பண்ணக்கூடாது, பதவி ஏற்கிற அன்றைக்கி திருப்பதி கோயில் பிரசாதத்தை வாங்கக்கூடாது, திருப்பதி கோயில் கையில் கட்டக்கூடாது, அறுபதாம் கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் கோ இது திருக்கடையூருக்கு போயெல்லாம் சாஸ்திரம் செய்யக்கூடாது. அதுதான் உண்மையான பெரியாரிஸ்ட். அதனால் நீங்கள் மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட்டுன்னு சொல்கிறதே தப்பு. உங்கள் தலைமுறைக்கு முன்னாடி ரெண்டாம் தலைமுறையிலேயே உங்களுக்கு மொ முதல் தலைமுறை ஈவேரா முடிஞ்சு ஈவேராவுக்கு பின்னாடி வந்த அத்தந்த தலைமுறையிலையுமே எல்லோரும் விட்டாச்சு பெரியாரிஸ்ட்டை, எல்லோரும் கடவுள் பக்திக்கு மாறிட்டாங்க. அதனால் சும்மா நான் மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லுவது வந்து கேலியான விஷயம். சரி, மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட்டுங்க மூன்றாம் தலைமுறை ஆளுங்கெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏன்னா நீங்கள் நான்காவது தலைமுறை, உதயநிதிக்கு நாற்பத்தொம்பது வயசாக போகுது, நீங்கள் எல்லாம் நான்காவது தலைமுறை, நான்காவது தலைமுறை முதற்கொண்டு தெரிஞ்சுங்க. இவங்க மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்டா. மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட் எப்படி ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளம் வருது, உதயநிதி போய் கார்ப்பரேஷன் ஆஃபீ ஆஃபீஸுங்களுக்கெல்லாம் போய் மாநகராட்சி அலுவலகத்துக்கெல்லாம் போய் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு கம்ப்யூட்டரில் உட்காந்து பார்க்குறது. கம்ப்யூட்டரில் உட்காந்து பார்க்குறது அது உங்களுடைய கடமை. துணை முதலமைச்சர் உங்களுடைய கடமை. முதலமைச்சரோட கடமை அவர் என்னமோ தெரியல, இந்த அளவு வெளியிலேயே வரல அதிகமாக. உங்களுடைய கடமை, நீங்கள் போய் கம்ப்யூட்டரில் பார்த்து வெள்ள ப சேதப்பட்ட இடங்களை பார்த்து அதிகாரிகளுக்கு ஆணை பிறப்பிக்கிறாங்கன்னா அதுக்கு விளம்பரம் கூடாது. ஆனால் இது எப்படி ஆகுதுன்னா, சினிமாவுக்கு ஷூட்டிங் எடுக்கிற மாதிரி அவர் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து பண்ணுறத ஒரு ஒரு பத்து கேமரா முன்னாடி வச்சுக்கிட்டு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது சரியான நடைமுறையாக? நீங்கள் தான் பதில் சொல்லணும். மக்கள் பணிகளை செய்வது உங்களுடைய கடமை ஒரு துணை முதலமைச்சர் என்ற முறையில் அதை விளம்பரப்படுத்தக்கூடாது. அதே சமயத்தில் பத்திரிகை இதில் என்ன போட்டான் டிவியில் எடுத்து இவர் உட்காந்து கம்ப்யூட்டரில் உட்காந்து மவுஸை வச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் ஸ்டூ இது முன்னாடி நின்று கேமராவில் எடுக்கிறாங்க. கம்ப்யூட்டரை பார்த்தா கம்ப்யூட்டரில் ஸ்க்ரீனே ஓப்பன் ஆகலை, கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் ஒன்றுமே இல்லை. ஓடாத கம்ப்யூட்டரில் உட்காந்து இவர் பண்ணினதை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நிறைய இணையதளத்தில் வருது.
அப்போ இதெல்லாம் சரியான நடைமுறையா? துணை முதல்வர் என்ற முறையில் வந்து உங்கள் கடமையை நீங்கள் செய்கிறதுக்கு விளம்பரம் தேவையா? அதுவும் கம்ப்யூட்டர்லேயே ஓடாமல் நீங்கள் பார்க்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா அது போஸ்ட் கொடுக்குறீங்கன்னு தான் அர்த்தம். ஃபோனில் பேசுகிறார் பாதிக்கப்பட்டவருங்கள்ட்ட. அப்போ ஐயா தண்ணி வந்திருக்காங்க என்ன, எல்லா எல்லா வருஷமும் வந்துக்கிட்டு தான் இருக்குன்னு பதில் சொல்கிறார் துணை முதல்வர். எங்கள் கேள்வி ஏன் வருது எல்லா இதுலேயும்? நாலாயிரம் கோடி இப்போ எதுக்கு செலவு பண்ணீங்க? நாலாயிரம் கோடி செலவு பண்ணிட்டீங்களே, ஏன் தண்ணி வருதுன்னு தானே கேட்குறான் கேட்குறவன். அதுக்கு பதில் சொல்லுங்கள். எல்என்டி போன்ற நிறுவனங்களில் அதை வந்து மழை தடுப்பு வெள்ளத்தடுப்பு பணிகளை கொடுக்காமல் கட்சியை சேர்ந்த கே நேருகிட்ட ஏன் கொடுத்தீங்க? அதனால தானே இந்த இதுங்கெல்லாம் ஒழுங்காக நடக்கலை அப்படிங்கிறது தானே எங்கள் கேள்வி. அதுக்கு மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்டாக இருக்கும் உதயநிதி என்ன பதில் சொல்கிறார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. மூன்றாம் தலைமுறை பெரியாரிஸ்ட் இன்னொன்று என்ன சொல்கிறாரு? நான் ரெண்டு வயசுலேயே கருப்பு சட்டை போட்டவன். கருப்பு சட்டை போடுறது வந்து ஒரு பெரிய வக்கீலுங்க மட்டும்தான் போடுவாங்க. அதுவும் வெள்ளை சட்டை போடுவாங்க, கருப்பு கோட்டு தான் போடுவாங்க. அவங்களுக்கு வேறு வழி இல்லை, யூனிஃபார்ம். மற்றபடி கருப்பு சட்டை யாருமே போட மாட்டாங்க. கருப்பு சட்டை ஒரு இதான சின்னம், ஆபத்தான சின்னம்பாங்க. இவங்க தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த பெரியார் பின்பற்றுறவங்க, திமுக காரங்க அந்த காலத்தில். அதை பெருமையாக சொல்கிறார். நான் ரெண்டு வயசு இருக்கும்போது கருப்பு சட்டை போட்டேன். எதுக்காக போட்டேன்னு சொல்கிறாருன்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது, அப்போ எனக்கு வந்து தாத்தா வந்து நடத்தினார், எனக்கு அவர் கருப்பு சட்டை போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்ல பெருமையாக சொல்கிறார். இன்றைக்கி இருக்கிறவங்க பழைய கதையை நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்திய எதிர்ப்பு போராட்டம் எப்போ நடந்தது? எழுபத்தி வரை பிறந்தது எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஏழு. அப்போ ரெண்டு வயசாக இருக்கும்போது எழுபத்தொம்போதில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அது ஏன் நடந்ததுங்கிறதுலாம் இன்றைக்கி தலைமுறை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு ஏமாற்று வேலைகளை பண்ணியிருக்காங்க திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அதில் தான் கள்ளக்குடியில் போய் தண்டவாளத்தில் தலை வச்சேன்னெல்லாம் அவர் சொன்னாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஏன் பண்ணாங்க? இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்ன நடந்தது அப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியல் சட்டம் எழுதப்பட்டு இது வெளியிடப்பட்டது. எழுதினது அம்பேத்கர். அம்பேத்கர் அதில் என்ன எழுதியிருந்தார்னா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு இங்கிலீஷை வந்து நம்ம ஆட்சி மொழியாக வைப்போம், பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியை மாற்றுவதை பற்றி யோசிப்போம்னு போட்டாங்க. அதை கரெக்டாக அறுபத்தஞ்சில் வச்சுக்கிட்டு இந்த கூட்டம் பூரா கருப்பு சட்டை கூட்டம் பூரா போராட்டம் பண்ணிட்டான். அம்பேத்கர் எழுதி வச்சார் ஐம்பதுன்னு, அறுபத்தஞ்சில் பண்ண அறுபத்தஞ்சு வந்துருச்சு, இந்தியை கொண்டு வர போகிறாங்கன்னு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி தமிழ்நாட்டையே திசை திருப்பி எல்லாத்தையும் இந்தியை வெறுக்க வைத்தார்கள். அதுதான் அறுபத்தஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்டம். எழுபத்தொம்போதுல ஏன் வந்தது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மொரார்ஜி தேசாய் ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்தார் எழுபத்தொம்போதில். ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் ஜனவரி எழுபத்தொம்போதில், உண்மையான தேசபக்தர்கள் இந்தி கற்க வேண்டும்னாரு. இதில் என்ன தப்பு சொல்லுங்கள்? இன்றைக்கி தலைமுறை கேட்குறேன், மூன்றாம் தலைமுறை, நான்காம் உதயநிதியோட மூன்றாம் தலைமுறை, இன்றைக்கி இருக்கக்கூடிய நான்காம் தலைமுறைகிட்ட கேட்குறேன், நீங்கள்லாம் எத்தனை பேர் சிபிஎஸ்சியில் இன்றைக்கி ஹிந்தி படிக்கிறீங்க? நீங்கள்லாம் என்ன குற்றவாளிகளா? நான் சின்ன வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா டியூஷன் எடுத்து வை படிக்க வைத்தார் என்னை ஹிந்தியில். அது எங்களுடைய விருப்பம். வாழ் வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்குமோ அதுக்கேற்ற மாதிரி. அன்றைக்கி சொல்லிட்டாங்களாம் எழுபத்தொம்போது மொரார்ஜி தேசாய் தேசபக்தர்கள் இந்திய இந்தியை வந்து படிக்கணும்னு. அதற்காக தமிழ்நாட்டில் நடந்தது அறுபது அறுபத்தஞ்சு பேருக்கு மேலே செத்தாங்க போராட்டம் பண்ணி. எவ்வளோ மோசமானது. சரி, மொரார்ஜி தேசாய் இந்தி தேசபக்தர்கள் படிக்க வேணும்ட்டாரு. ஜனவரி இருபத்தி ஆறு இந்தியாவின் குடியரசு நாளை கருப்பு தினமாக அறிவித்தாங்க. கருணாநிதி அறிவித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில். அரசியல் சட்டத்தை தீ வச்சு கொளுத்துனாங்க. மொரார்ஜி தேசாய் சொன்ன ஒரு வார்த்தைக்கு, எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறீங்களே, எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் எழுதிய உங்களை நான் திருமாவளவனுக்கு தான் கேட்குறேன், உங்கள் அம்பேத்கர் எழுதுனதை தீயை வச்சு கொளுத்துனாங்க எழுபத்தொம்போதில் மொரார்ஜி தேசாய் பேசுனதுக்கு. அதுதான் இந்திய எதிர்ப்பு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் நடந்தது மோசமான இந்திய எதிர்ப்பு போராட்டம். பல பேர் இறந்தாங்க. அந்த டைமில் தான் இவருக்கு கருப்பு சட்டை போட்டிருக்காங்க உதயநிதிக்கு. அது எதற்காக இருக்கும்? உங்கள் தாத்தா வந்து அறுபத்தைந்து பேர் சாவுக்கு காரணமாக இருந்தார், அதுக்காக அந்த கருப்பு சட்டை உங்களுக்கு போட்டிருப்பாரோ அப்படிங்கிறது தான் எங்களுடைய சந்தேகம். அதனால் ரெண்டு வயதில் நீங்கள் கருப்பு சட்டை போட்டது ஒரு மிகப்பெரிய தியாகத்துக்காக போடல, நாட்டுக்கு நன்மை தரக்கூடிய மிகப்பெரிய போராட்டத்துக்கு போடல. மொரார்ஜி தேசாய் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அப்புறம் மொரார்ஜி தேசாய் மன்னிப்பு கேட்டார், இல்லைப்பா நீங்கள் ஹிந்தி வேணாம்னா படிக்கலைன்னா வேணாம், நான் அதை விட்டுருவோன்னார். ஆக அந்த இந்தி எதிர்ப்பை அரசியலுக்கு வந்து சாதகமாக பயன்படுத்தி கொள்ளத்தான் இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாத இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போதுதான் இரண்டு வயது குழந்தையாக இருந்தபோது உதயநிதி கருப்பு சட்டை போட்டிருக்கிறார் அப்படிங்கிற சரித்திரத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது நமது அடுத்த கட்ட.